ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا مولانا محمدا عبده ورسوله. اللهم طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. صدق الله مولانا العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய எல்லா புகழுக்கும் முழு உரிமையும் வாய்ந்தவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவை போற்றி புகழ்ந்து, இவ்வுலகத்திற்கு அருட்கொடையாக வந்துவிட்ட எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், மேலும் குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் நம்முடைய குடும்பத்தார்கள் மீதும் நம்முடைய மனைவி மக்களின் மீதும் என்றென்றும் அல்லாஹுடைய சாந்தியும் சமாதானம் நிலவட்டுமாக. ஆமீன். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் அனைவர்களும் ஹஜ்ஜையும் உம்ராவையும் செய்யக்கூடிய நசீபை தந்தருள் புரிவானாக. இன்னும் யாரெல்லாம் ஹஜ்ஜுக்காக தயாராகி கொண்டிருக்கின்றார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜை ஹஜ்ஜம் மப்ரூராகவும் அவர்கள் ஹஜ்ஜுக்கு செல்ல வேண்டிய வேலைகளை இலகுவாகவும் வல்ல அல்லாஹ் ஆக்கி தந்தருள் புரிவானாக. ஆமீன் என்ற துவாவோடு, இது ஹஜ்ஜுக்கு புறப்படக்கூடிய தருணத்தில் ஹாஜிகள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நேரம்.
இந்த நேரத்திலே ஹஜ்ஜிக்காக ஹஜ்ஜுடைய பணிகளையும் அலுவல்களையும் ஹாஜிகள் தயாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்தியாவிலே தலைநகர் தில்லியிலிருந்து மே மாதம் ஒன்பதாம் தேதி முதல் விமானம் மதீனா தலைநகரை நோக்கி சென்று விட்டது. சுமார் அதிலே முன்னூறு பயணிகள் பயணித்திருக்கின்றார்கள். மேலும் ஜூன் ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்பதாம் தேதி வரை பத்து விமானங்கள் புறப்பட தயாராகி இருக்குகின்றன. இந்த ஆண்டு ஹஜ்ஜுக்கு மட்டும் புறப்படுவதற்கு தயாராக விண்ணப்பித்தவர்கள் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரத்தி இருபத்தைந்தாயிரம் நபர்களுக்கு அனுமதி கிடைத்திருக்கின்றது. இதிலே ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் பேர் ஹஜ்ஜி கமிட்டி மூலமாகவும் முப்பத்தி ஐயாயிரம் பேர் தனியார் ஹஜ்ஜி நிறுவனங்கள் மூலமாகவும் பயணமாக இருக்குகின்றார்கள். வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, அதாவது பத்தொன்பதாம் தேதி முதல் தமிழகத்திலிருந்து ஹஜ் பயணம் துவங்குவதற்கு தயாராகி இருக்குகின்றது. இதிலே தமிழகத்திலிருந்து சுமார் ஐயாயிரத்தி அறுநூறு ஹாஜிகள் ஹஜ் கமிட்டியின் மூலம் பயணம் செய்கின்றார்கள். அவர்களது பயணம் மே இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆரம்பமாகின்றது. இப்படி ஹாஜிகள் ஒவ்வொரு கட்டம் கட்டமாக பயணம் செய்ய இருக்குகின்றார்கள். அவர்களுடைய பயணம் இலகுவாகவும் அவர்களுடைய ஹஜ்ஜினுடைய வேலைகள் நல்லபடியாக நடப்பதற்கும் நாம் துவா செய்ய கடமைப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நாம் பல வணக்கங்களின் மூலமாக அல்லாஹுவை நெருங்க வேண்டும், அல்லாஹுடைய அந்த கோட்பாட்டின் பிரகாரம் நாம் வாழ வேண்டும் என்ற அடிப்படையில பல வணக்க வழிபாடுகளில் நமக்கு குறிப்பாக இந்த மாதத்தில் மட்டும்தான் நாம் ஹஜ் செய்ய வேண்டும் என்பதை நமக்கு தெளிவுபடுத்தி காட்டியிருக்கின்றார். பலதரப்பட்ட வணக்கம் இருந்தாலும் அந்த வணக்கங்கள் எல்லாம் ஒவ்வொரு குறிப்பிட்ட அளவோடு தான் நடந்து கொண்டிருக்கின்றன. அதற்குத்தான் மார்க்க அறிஞர்கள் இஸ்லாமிய வணக்கத்தின் தத்துவத்தை ஒரு சில செய்திகள் சொல்லி குறிப்பிடுவார்கள். ஐவேளை தொழுகை திட்டம் இருக்கிறதல்லவா? அந்த ஐவேளை தொழுகை திட்டம் என்பது ஒரு நாள் திட்டம், அதாவது ஒன் டே புரோகிராம் என்றும், அதற்கு அடுத்தபடியாக ஜும்மா தொழுகை என்பது ஒன் வீக் புரோகிராம் என்றும், அதாவது ஒரு வார திட்டம் என்றும், ரமலான் மாதம் மற்றும் ஜக்காத் என்பது ஒரு ஆண்டு திட்டம் என்றும், அதாவது ஒன் இயர் புரோகிராம் என்றும், ஹஜ் என்பது அது ஒரு ஆய்வு திட்டம், அதாவது அது லைஃப் புரோகிராம் என்றும் வகைப்படுத்தி இவ்வாறு பெயர் சூட்டப்பட்டிருக்கின்றது. இப்படி அல்லாஹ்வுக்காக ஒவ்வொரு வணக்கங்களையும் நாம் அதற்குரிய அந்த நேரத்திலே காலத்திலே திட்டமிட்டு நிறைவேற்ற வேண்டிய வணக்கங்கள் இவைகள். இன்னும் ஒரு சில வணக்கங்களும் உள்ளன. அதிலே நாம் இதை குறிப்பாக இந்த நேரத்திலே நாம் எடுத்துக்கொள்வோமேயானால், ஹஜ் என்ற அந்த வணக்கம் என்பது மிக உன்னதமான வணக்கம். அந்த வணக்கத்தின் மூலமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நமக்கு மிகப்பெரிய கூலியான சொர்க்கத்தை தருகின்றான். எப்பொழுதென்றால் அந்த ஹஜ் ஹஜ்ஜம் மப்ரூராவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அது ஆகிவிட்டால் அதற்கு சுவர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தி நமக்கு உண்மைப்படுத்தி கொண்டிருக்கின்றது. இந்த ஹஜ் என்ற வார்த்தைக்கு நாடுதல் என்ற பொருளை அரபி அகராதியிலிருந்து தமிழ் அகராதிக்கு நமக்கு தருகின்றார்கள். நாம் அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை நாடி, அல்லாஹுடைய அன்பை நாடி, அல்லாஹுடைய அருளை நாடி நாம் அந்த புனிதமா நகரத்திலே புனித அந்த மஸ்ஜிதை நாடி செல்வதனால் அந்த ஹஜ்ஜுக்கு நாடுதல் என்ற பொருளை நமக்கு அது ஈட்டு தருகின்றது. அல்லாஹுடைய கட்டளைப்படி அங்கே நாடி சென்று அவன் எதை எதை செய்ய வேண்டும் என்று நமக்கு கட்டளையிட்டிருக்கின்றானோ அந்த வணக்க வழிபாடுகளை நாம் செய்வதற்கு ஹஜ் என்ற ஒரு சொல்லை அது பொதிந்திருக்கின்றது. இந்த ஹஜ்ஜுடைய கடமை இருக்குகின்றது. ஒரு மனிதன் ஒரு குறிப்பிட்ட எல்லையிலிருந்து இஹ்ராமுடைய உடை அணிந்து துல்ஹஜ் மாதம் எட்டு முதல் பனிரெண்டு வரை அல்லது பதிமூணு வரை செய்யக்கூடிய அந்த செயலுக்கு ஹஜ்ஜுடைய நாட்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். புனித கஅபாவை தவாப் செய்து ஒவ்வொரு அந்த சஃபா மர்வா குன்றுகளுக்கிடையே தொங்கோட்டம் ஓடி மினாவில் தங்கி, அரஃபாவில் தங்கி, முஸ்தலிஃபாவில் தங்கி பல புனித தலங்களில் அந்த இடத்தில் தங்கி வழிபாடு செய்வது, ஷைத்தானுக்கு கல்லெறிந்து இது போன்ற அந்த கடமைகளை நாம் நிறைவேற்றி நாம் இறுதியாக நம்முடைய முடியை சிரைத்து அல்லது பெண்களாக இருந்தால் சிறிதளவு கத்தரித்து செய்யக்கூடிய அமலுக்குத்தான் ஹஜ் என்பதாக நமக்கு குறிப்பிட்டு நம்முடைய வணக்க வழிபாட்டை வழிவகுத்து தருகின்றார். மேலும் நாம் உம்ராவை எடுத்துக்கொள்வோமேயானால் அந்த உம்ரா என்ற சொல்லுக்கு சந்தித்தல் என்ற பொருள். அல்லாஹுவை நாம் சந்திப்பது, அவனுடைய வணக்க அந்த வழிபாட்டுகளின் மூலம் அவனை நெருங்குவது என்ற அந்த பொருளை தருகின்றது. இதற்கும் இஹ்ராம் அடைந்த நிலையிலே கஅபாவை தவாப் செய்து சஃபா மர்வாவுக்கு மத்தியிலே தொங்கோட்டம் ஓடி மகாமே இப்ராஹிம் என்ற அந்த இடத்திலே இரண்டு ரக்காத்து தொழுது இறுதியாக நம்முடைய தலைமுடியை சிரைப்பது, பெண்களாக இருந்தால் தலைமுடியை கத்தரித்துக் கொள்வது, இதுதான் உம்ராவுடைய கிரியாம் செய்கள், வணக்க வழிபாடுகள் என்பதாக நமக்கு மார்க்கம் கற்றுத் தருகின்றது. ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, தாபிஉ பைனல் ஹஜ் வல் உம்ரா, நீங்கள் உம்ரா செய்ய நாடிவிட்டாலோ அல்லது ஹஜ் செய்ய நாடிவிட்டாலோ இரண்டையும் நீங்கள் சேர்த்து தொடர்படியாக செய்யுங்கள். ஹஜ்ஜுடைய மாதத்திலே நாம் ஹஜ்ஜுக்காக நியத் செய்து புறப்பட்டு விட்டால் நீங்கள் ஹஜ்ஜை மட்டும் செய்து விடாமல் உம்ராவையும் சேர்த்து செய்யுங்கள். ஏனென்றால் இந்த ஹஜ்ஜும் உம்ராவும் எப்படி ஒரு கொல்லனிடத்தில் இருக்கக்கூடிய உளி இரும்பினுடைய அழுக்கையும் தங்கத்தினுடைய அந்த நிறத்தையும் வெள்ளியினுடைய நிறத்தையும் எப்படி செதுக்கி அது தூய்மைப்படுத்துகின்றதோ அதுபோன்று இந்த ஹஜ்ஜும் உம்ராவும் உங்களுடைய பாவங்களை நீக்கி உங்களுடைய வறுமையையும் நீக்குகின்றது என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை ஹஸ்ரத் இப்னு மாஜா ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களும் தன்னுடைய கிதார கிரந்தத்திலே பதிவு செய்கின்றார்கள். ஆக ஹாஜிகள் என்பவர்கள் அவர்கள் புறப்பட தயாராகிவிட்டாலே அவர்கள் அல்லாஹ்வுடைய பாதுகாப்புக்கு வந்து விடுகின்றார்கள். மேலும் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பாக்கியம் என்ன தெரியுமா? அவர் அந்த ஹஜ்ஜை அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாக அவர் செய்து விட்டாரே ஆனால் அவருடைய வாழ்நாளிலே அவர் வறுமையை ஒருபோதும் சந்திக்க மாட்டார், அவர் ஏழ்மையாகவே மாட்டார் என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தி. மா இம் ஆறு ஹாஜி கத்தும், அவர் ஒருபோதும் ஏழையாகவே மாட்டார் என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இந்த இம்ஆர் என்ற வார்த்தைக்கு ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பொருள் தீட்டுகின்ற பொழுது வறுமை உடையவராக அவர் உணவுக்காகவோ அல்லது ஏதாவது ஒரு பொருளுக்காகவோ யாரிடத்தையும் கையேந்தப்படக்கூடியவராக ஆக ஆக மாட்டார்.
என்பதை ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் தன்னுடைய விளக்கத்திலே அவர்கள் எழுதுகின்றார்கள். இந்த செய்தி தபுரானி முக்தசர் அத்-தர்கீப் வ தர்ஹீப் என்ற அந்த கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு தடவை ஹஸ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உம்ராவுக்காக புறப்படுகின்றார்கள். உம்ரா செய்வதற்காக வேண்டி அவர்கள் முற்படுகின்ற பொழுது ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், இன்ன லக்கி மினல் அஜ்ரி அலா கத்ரி நசீபக வ நஃபகத்திக. ஆயிஷாவே, உமக்கு உம்ராவால் ஏற்படக்கூடிய கஷ்டம், செலவுகள் ஆகியவற்றின் அளவுக்கு நிச்சயமாக உனக்கு நற்கூலி உண்டு என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களிடத்திலே கூறிய செய்தியை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அறிவிக்குகின்றார்கள். ஹாக்கிம் என்ற கிதாபிலும் முக்தசர தர்கீப் வ தர்ஹீப் என்ற அந்த கிதாபிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஆக நாம் உம்ராவுக்காக வேண்டியும் ஹஜ்ஜுக்காக வேண்டியும் நாடி நாம் புறப்பட்டு விட்டாலே அதற்காக வேண்டி ஏற்படக்கூடிய ஒவ்வொரு கஷ்டத்திற்கும் அல்லாஹு தஆலா நன்மை தருகின்றார். அதிலே நாம் ஒரு ரூபாய் செலவழித்தால் அதற்கு பல மடங்கு ரூபாயை நமக்கு அதிகப்படுத்தி தருகின்றான் என்பதையும் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு வெளிப்படுத்துகின்றார். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, ஹஜ்ஜே செய்யாத ஒரு மனிதர் ஹஜ் செய்ய புறப்படுகின்றார் என்றால் அவர் இந்த மார்க்கத்திற்காக நாற்பது முறை போர் செய்வதை விட அவர் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றுவதே சிறந்தவர். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த அமல் என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியை அல் பஸ்ஸார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தன்னுடைய நூலிலே வெளிப்படுத்துகின்றார். அதே நேரத்திலே ஒரு ஹஜ்ஜை அவர் நிறைவேற்றி விட்டார், மேலும் அவர் ஹஜ் செய்ய நாடுகின்றார் என்றால் அவர் நாற்பது முறை அவர் ஹஜ் செய்வதை விட அதை மீண்டும் அவர் ஹஜ் செய்கின்றார் அல்லவா, அது மிகப்பெரிய சிறப்பு என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய செய்தியையும் அந்த பஸார் என்ற அந்த நூலிலே நமக்கு தெளிவுபடுத்துகின்றார். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, ஹஜ்ஜுக்காக நீங்கள் ஒரு திருகம் செலவழிப்பீர்கள் ஆனால் எழுநூறு திருகங்களினுடைய நன்மை கிடைக்குகின்றது என்பதாக ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிக்காட்டக்கூடிய அந்த செய்தியை ஹஸ்ரத் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்குகின்றார்கள். இந்த செய்தி முக்தசர் நூருல் மன்சூர் என்ற அந்த கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இப்படி இந்த ஹஜ்ஜுக்காக நாம் பல சிரமங்கள் எடுத்து பல கஷ்டங்களுக்கு மத்தியிலே செய்யக்கூடிய அந்த அமல் இருக்கின்றதே, அந்த அமலுக்கு மிகப்பெரிய கூலி என்பது சுவர்க்கம்தான் என்பதை ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நினைவுபடுத்துகின்றார். ஒரு தடவை ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்குகின்றார்கள், ஹஸ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஒரு சில அன்சாரி தோழர்களும் அவர்களோடு மற்ற ஹஜ் செய்யக்கூடிய செயல்கள் பிரதிபலன்களை பற்றி அவர்களிடத்திலே கேள்விகளை எழுப்புகின்றார்கள். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, அந்த காலத்திலே அவர்களும் ஹஜ் செய்தார்கள். ஆனால் காபா உள்ளே அவர்களுக்குண்டான அந்த வணக்க வழிபாடுகளுக்குண்டான சிலைகள் இருந்தன. அவர்கள் அல்லாஹ்வுக்காக மட்டும் ஹஜ் செய்யவில்லை, அதிலே இருக்கக்கூடிய சிலைகளுக்காகவும் வெளியிலே இருக்கக்கூடிய சிலைகளுக்காகவும் அவர்கள் ஹஜ்ஜை மேற்கொண்டார்கள். நாம் செய்யக்கூடிய ஹஜ் என்பது அல்லாஹ்வுக்காக வேண்டி மட்டும்தான் இருக்க வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய அருமறையிலே கூறி காட்டிய அந்த ஆயத்தை அந்த நேரத்திலே அன்சாரி தோழர்களுக்கு ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவுபடுத்துகின்றார். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மூலமாக அந்த காபத்துல்லாவை கட்டுவதற்காக வேண்டி அவர்களுக்கு ஏற்பாடு செய்கின்றான். அவர்கள் கட்டி முடிக்குகின்றார்கள். கட்டி முடித்தவுடனே அல்லாஹுவே நேரடியாக ஹஜ்ஜுக்கு அழைக்குகின்றான். அதற்கு பின்னால் ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே நீங்கள் ஹஜ்ஜுக்காக அழையுங்கள், அவர்கள் வாகனத்திலும் மெலிந்த ஒட்டகையிலும் அவர்கள் வருவார்கள் என்பதாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹு தஆலா அழைப்பு விடுக்கும்படி கூறுகின்றான். ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அழைத்து அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நீங்களும் ஹஜ்ஜுக்கு அழைப்பு விடுங்கள் என்பதை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் உத்தரவிடுகின்றான். இந்த நேரத்திலே ஒவ்வொரு அழைப்புகளையும் அவன் அழைப்பு விடுக்க அந்த கட்டளையிடுவதை பார்த்த அந்த ஷைத்தான் நானும் அழைப்பு விடட்டுமா என்பதாக அல்லாஹ்விடத்திலே அவன் உத்தரவு கேட்குகின்றான். அப்பொழுது அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனுடைய ஆர்வத்தை பார்த்து, சரி நீயும் அழைப்பு விடுத்துக்கொள் என்பதாக அல்லாஹு தாலா ஷைத்தானுக்கும் உத்தரவிடுகின்றான். இப்படி இந்த நான்கு பிரிவினர்களாக அழைப்பு விடுக்கப்படுகின்றது. அந்த அழைப்பு அல்லாஹுவால் அழைக்கப்படக்கூடிய அந்த அழைப்பிற்கு ஹஜ்ஜி யார் செய்து அவர்கள் அந்த ஹஜ்ஜை ஹஜ்ஜம் மப்ரூராவாக செய்து விட்டார்களோ அவருடைய ஹஜ்ஜை நிறைவேற்றுவது மட்டுமல்லாமல் அவர்களுடைய கடமைகளிலே எங்கு த தங்கு தடையில்லாமல் செய்துவிட்ட அந்த மனிதர்களுக்கு அல்லாஹுடைய ஹஜ்ஜை நிறைவேற்றி அவர் இந்த எப்படி தக்குவாதாரியாக இறையச்சவாதியாக வணக்க வழிபாட்டிலே ஹஜ்ஜுக்கு செல்வதற்கு முன்னால் எந்த அளவிற்கு அவர் ஈடுபட்டிருந்தாரோ, ஹஜ்ஜுக்கு செய்து வந்து வந்த பின்னால் அவருடைய அமல்களை பொறுத்து அல்லாஹுடைய கட்டளைகளை அவர் நிறைவேற்றியதன் காரணமாக, அல்லாஹுடைய சொல்லை செவிசார்த்து செய்த செய்ததின் காரணமாக அவருடைய தக்குவாவும் அவருடைய அமல்களும் கூடியதாக இருக்கும் என்பதை நமக்கு விளக்கத்திலே எடுத்து கூறுகின்றார். அதுபோன்று ஹஸ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அழைப்பு விடுத்து யாரெல்லாம் ஹஜ்ஜுக்கு வந்தார்களோ அவர்களுடைய ஹஜ்ஜை அவருடைய ஹஜ்ஜுடைய கிரியாம்சைகளை முடித்து அவர்கள் வருகின்ற பொழுது அவர்கள் அவர்களுடைய செய்யக்கூடிய கடமைகளிலே எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தையே அல்லாஹ்விற்கு அர்ப்பணித்தார்களோ, எதை செய்தாலும் அல்லாஹ்வுக்காக செய்தார்களோ, அந்த அர்ப்பணிப்பு தன்மையை அல்லாஹு தாலா அந்த ஹாஜிக்கு வழங்குகின்றான் என்பதை நமக்கு தப்சீரிலே விளக்கம் தருகின்றார். மேலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய அழைப்பை ஏற்று யார் ஹஜ்ஜுக்காக வந்தார்களோ, மலக்குமார்களுடைய தன்மை என்ன, அல்லாஹுக்கு முழுமையாக கட்டுப்பட்டிருப்பது, எந்நேரமும் அல்லாஹ் என்ற அந்த வணக்கத்திலே ஈடுபட்டிருப்பது, இதுதான் மலக்குமார்களுடைய வேலை என்பதை நாம் உணர்ந்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய அழைப்பை ஏற்று அவருடைய அழைப்போடு அவர்கள் ஹஜ் செய்த ஹாஜிகளுக்கு அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அவனை எந்நேரமும் துதித்து வழிபடக்கூடிய அந்த தன்மையை வழங்குகின்றான் என்பதாக நமக்கு விளக்கம் தருகின்றார்கள். இறுதியாக ஷைத்தானுடைய அழைப்பை ஏற்று யார் ஹஜ்ஜுக்கு வந்தார்களோ அவருடைய ஹஜ் இருக்குகின்றதே, அவர்களுடைய எக்காலமும் அவர்கள் அதற்கு பின்னால் நல்ல காரியங்கள் செய்வதில் அவர்கள் முற்பட மாட்டார்கள். அவர்கள் தொழுகையிலும் சரி, அல்லாஹ்வுடைய கடமைகளிலே ஈடுபடுவதிலே பொடுபோக்காக இருப்பார்கள் என்பதாக இந்த நான்கு முறையிலே நமக்கு விளக்கம் தருகின்றார்கள். ஹாஜிகளாகிறவர்கள் முழுமையான முழு மனதோடு மன தூய்மையோடு நாம் ஹஜ் செய்தோமையானால் நம்முடைய ஹஜ் நிச்சயமாக அது பரிபூர்ணமாகும். அந்த காலத்திலே ஹஜ்ஜையும் செய்தார்கள், அவர்கள் தவாஃபும் செய்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுக்காக மட்டுமல்லாமல் அவருடைய நோக்கம் வியாபாரமாகவும் இருந்தது, மற்ற சிலைகளுக்கு அவர்கள் செய்யக்கூடிய வணக்கங்களாகவும் இருந்தது. அது காலங்கள் மாற மாற இந்த வணக்க வழிபாடுகளிலே இஸ்லாம் நமக்கு காட்டித்தந்த வழியிலே இன்றளவு நாம் மாறி இருந்தாலும் நம்முடைய நோக்கம் ஒன்றாக இருக்க வேண்டும். நாம் செய்யக்கூடிய அந்த ஹஜ்ஜும் உம்ராவும் அல்லாஹ்வுக்காக நாம் செய்கின்றோம், அவனுடைய திருப்பொருத்தத்தை அடைவதற்காக வேண்டிய நாம் ஈடுபடுகின்றோம் என்ற அந்த நினைவு நம்மிடத்திலே இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொரு ஹாஜிகளும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். அன்றைய நேரத்திலே கப்பலிலே பயணம் செய்தார்கள். அதற்கு முன்னால் அவர்கள் மாட்டு வண்டியிலே பயணம் செய்தார்கள். அதற்கு பிறகு அவர்கள் ஒட்டகத்திலே பாலைவனத்தில் பயணம் செய்தார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் வாகனங்களிலே பயணம் செய்தார்கள், கப்பலிலே பயணம் செய்தார்கள். இப்பொழுது நேரம் இலகுவாகி பிளைட்டிலே ஒரு மூன்று நான்கு மணி நேரத்தில் அந்த ஜித்தாவை சென்றடையக்கூடிய நிலவிற்கு நம்முடைய பயணங்கள் தள்ளப்பட்டு விட்டன. ஆக அன்றைய காலத்தில் படக்கூடிய கஷ்டம் கூட நாம் இந்த காலத்தில் படுவதில்லை. அதற்கு இலகுவாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நமக்கு பயணத்தினுடைய இலகுவையும் இலகாக ஆக்கி வைத்து விட்டார். அன்றைய நேரத்தில் சுதந்திர போராட்ட தியாகி சையது முகமது ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நானூறு பேருடன் ஒரு ஹஜ்ஜினுடைய குழுவிற்கு ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு புறப்பட்டார்கள். அவர்கள் புறப்பட்டு ஹஜ்ஜுக்காக ஹஜ்ஜையும் உம்ராவையும் முடித்து வந்த அந்த தருணம் கிபி ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அவர்கள் ஹஜ்ஜு கிரியாம்சைகளை முடித்துவிட்டு ஊர் திரும்பினார்கள் என்பதாக வரலாற்று குறிப்பிலே நம்மால் காண முடிகின்றது. ஆக இவ்வளவு கஷ்டமான சூழ்நிலையிலும் அவர்கள் அல்லாஹுக்காக நம்முடைய காரியங்களை நிறைவேற்ற வேண்டும் என்ற துடிப்போடு அவர்கள் ஆசையாக அவர்கள் அந்த ஹஜ்ஜை நிறைவேற்றினார்கள். ஒரு காலங்கள் சென்றது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலே ஒட்டக பிரயாணம், ஒட்டகத்திலே அவர்கள் பயணம் செய்து ஹஜ்ஜுடைய காரியங்களை முடித்து வந்தார்கள். ஆனால் இன்றைய காலம் அப்படி அல்ல. நினைத்த நேரத்தில் நினைத்த இடத்திற்கு நாம் சென்று விட்டு விடலாம். அந்த அளவிற்கு பயணங்கள் நமக்கு இலகுவாகிவிட்டன. நாம் இந்த பயணங்கள் அல்லாஹுக்காக இருக்க வேண்டும் என்ற அந்த முழு மனதோடு, தூய்மையான மனதோடு நாம் ஹஜ்ஜை நிறைவேற்றுவோமையானால் நிச்சயமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதை போன்று சுவர்க்கத்தை நமக்கு கூலியாக தருவான் என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. ஹாஜிகள், ஹஜ்ஜு செய்யக்கூடியவர்கள் முக்கியமாக கவனத்தில் கொள்ளுங்கள். மினாவிலும் முஸ்தலிஃபாவிலும் எங்கெங்கெல்லாம் அரஃபா மைதானத்திலும் எங்கெங்கெல்லாம் நீங்கள் தங்குகின்றீர்களோ அந்த இடத்திலே உங்களுக்காக வேண்டி உண்டான துவாவையும், உங்களிடத்திலே யாரெல்லாம் துவாவுக்காக வேண்டிக் கொண்டார்களோ அவர்களுடைய துவாவையும் உங்களுடைய ஊர் மக்களுக்காகவும் உங்களுடைய சந்ததிகளுக்காகவும் நீங்கள் துவா கேட்க மறந்து விடாதீர்கள். ஹஸ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, நான் மினாவிலே துவா செய்தேன், அந்த இடத்திலே என்னுடைய அடியார்களில் என்னுடைய உம்மத்திற்காக செய்த ஒரே ஒரு துவா, என்னுடைய அடியார்களில் ஒருவருக்கொருவர் பகைமையை மேற்கொண்டு விடுகின்றார்கள், ஒருவருக்கொருவர் அநீதி இழைத்து விடுகின்றார்கள். அந்த அநீதி இழைத்து விடக்கூடிய மனிதன் கையேந்தி விட்டால் யார் அநீதி இழைத்தாரோ அந்த மனிதரை மன்னித்து விடுவதற்காக வேண்டி நான் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தேன். அல்லாஹு தாலா நான் முஸ்தலிஃபாவிலே மக்ரிப் வரை இருக்குகின்ற வரை அந்த துவா கபூலாகவில்லை, மினாவில் இருக்குகின்ற வரை அந்த துவா கபூலாகவில்லை. இறுதியாக முஸ்தலிஃபாவிற்கு வந்தேன். முஸ்தலிஃபாவுக்கு வந்து மீண்டும் அதே துவாவை செய்தேன். அல்லாஹு தாலா கபூல் செய்தான். இருந்தாலும் அந்த அநீதி இழைக்கப்பட்டவர் மன்னிக்காதவரை நான் மன்னிக்க மாட்டேன் என்ற அந்த செய்தியை கூறினேன் என்ப கூறினான் என்பதாக ஹசரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கூறி காட்டுகின்றார்கள். ஆக இதுவெல்லாம் துவா ஒப்புக்கொள்ளப்படக்கூடிய இடம். ஒவ்வொரு கடமைகளிலும் நீங்கள் நிறுத்தி நிதானமாக அறிந்து நீங்கள் செய்யுங்கள். இவ்வளவு செலவு செய்து இவ்வளவு சிரமங்களை மேற்கொண்டு நாம் செல்கின்றோம். நம்முடைய ஹஜ்ஜு ஹஜ்ஜம் மப்ரூராக ஆக வேண்டும் என்ற ஒரே நியத்தோடு மன தூய்மையோடு நீங்கள் ஹஜ்ஜு செய்யுங்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் இங்கே இங்கிருந்து மட்டுமல்ல, இன்னும் இந்த உலகத்திலே எங்கெங்கிருந்தெல்லாம் ஹாஜிகள் ஹஜ்ஜுக்காக செல்கின்றார்களோ அவருடைய ஹஜ்ஜை மப்ரூராக ஆக்கி அவர்களுக்கும் நமக்கும் ஹஜ்ஜுடைய பாக்கியத்தை மீண்டும் மீண்டும் செய்யக்கூடிய நசீபையும் தந்து நம் அனைவர்களையும் அல்லாஹு தாலா பாவங்களை மன்னித்து நம் அனைவர்களையும் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன் என்ற துவாவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.